வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். தீபாவளி உள்ளிட்ட பண்டிகைகளையொட்டி நாடு முழுவதும் 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு குரல் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 103 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதையடுத்து மாநிலத்தின் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தோரில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பண்டிகை கால கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் நாடு முழுவதும் 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லி ரயில் நிலையத்தை நேரில் ஆய்வு செய்த அவர் ரயில்வே ஊழியர்கள் 24 மணி நேரமும் பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். இதனிடையே தமிழகத்தில் தீபாவளி பண்டிகை முடித்து பல்வேறு நகரங்களிலிருந்து ஊர் திரும்பும் பயணிகளின் வசதிக்காக நாளை மறுநாள் முதல் வரும் 23ஆம் தேதி வரை 15,129 பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. பேருந்து இயக்கம் குறித்த விவரங்களை அறிந்து கொள்ளவும் புகார் தெரிவிக்கவும் 9445014436 என்ற எண்ணில் பொதுமக்கள் தொடர்பு கொள்ளலாம். நாடு முழுவதும் காவலர் வீர வணக்க நாள் நாளை மறுநாள் கடைபிடிக்கப்படுகிறது. காவல்துறையினரின் தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பை போற்றும் வகையில் புதுதில்லி தேசிய காவலர் நினைவு தூணில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அன்றைய தினம் அஞ்சலி செலுத்த உள்ளார். 1959ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதி லடாக் பகுதியில் தேச பாதுகாப்பு பணியில் வீர தீரத்துடன் ஈடுபட்டிருந்த 10 காவலர்கள் சீன ராணுவ படையினரின் திடீர் தாக்குதலில் உயிரிழந்ததை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் இத்தினம் காவலர் வீர வணக்க நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்பதன் அவசியத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்நன்னாளில் அனைவரது வாழ்விலும் வளமும் நலமும் மகிழ்ச்சியும் பெருகட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். மாநிலம் முழுவதும் தீபாவளி பண்டிகைக்கான பட்டாசு, ஜவுளி, இனிப்புகள் விற்பனை களை கட்டியுள்ளன. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை அதிகரித்துள்ளது. மல்லிகை கிலோ 2500க்கும் பிச்சிப்பூ 1750க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தருமபுரி நகராட்சி சந்தையில் 2000த்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் 3 கோடி ரூபாய் அளவிற்கு விற்பனையாகியுள்ளதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி இன்று தருமபுரி சந்தைப்பேட்டையில் நடைபெற்ற வார சந்தையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான ஆடுகள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டன. ஒரு ஆட்டின் விலை ரூபாய் 7,000-லிருந்து அதிகபட்சமாக 30,000 வரை விற்பனையானது. இந்த சந்தையில் இன்று மட்டும் 2,000க்கும் மேற்பட்ட ஆடுகள் சுமார் 3 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
மதுரை மாநகர பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதையடுத்து அங்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் மதுரை நகர் இன்றே விழாக்கோலம் பூண்டுள்ளது எனலாம். நகரின் மையப்பகுதிகளான கீழவாசல், தெற்குவாசல், விளக்குத்தூண் மற்றும் மீனாட்சியம்மன் கோவில் சுற்றுப்பகுதிகள், மாசி வீதிகளில் எங்கும் மக்கள் கூட்டமாக காட்சியளிக்கிறது. புத்தாடைகள் வாங்கிடவும் வீட்டு உபயோகப் பொருட்கள் என விற்கும் அனைத்து கடைகளிலும் நிரம்பி வழியும் நிலையை நாம் காண முடிகிறது. மேலும் இன்று இரவு அதிக அளவில் மக்கள் நகர்ப்புறங்களில் கூடுவார்கள் என்பதால் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டு இருப்பதுடன் காவல்துறை பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
கரூர் ஜவஹர் பஜார் பகுதியில் அனுமதியின்றி தரைக்கடைகள் அமைத்த 40 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்த பொருட்களை மாநகராட்சி நிர்வாகம் பறிமுதல் செய்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் வேட்டங்குடிப்பட்டி பறவைகள் சரணாலய பகுதியை சுற்றியுள்ள கிராம மக்கள் பட்டாசு இல்லா தீபாவளியை கடந்த 55 ஆண்டுகளுக்கும் மேலாக கொண்டாடி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் வேட்டங்குடிப்பட்டி பறவைகள் சரணாலய பகுதிகளான பெரிய கொள்ளுக்குடிப்பட்டி, சின்ன கொள்ளுக்குடிப்பட்டி, வேட்டங்குடிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சார்ந்தோர் தீபாவளி உள்ளிட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகளிலும் பட்டாசு வெடிக்காமல் கொண்டாடி வரும் இவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி மாவட்ட வனத்துறையினுடன் இணைந்து இனிப்புகளை வழங்கி பாராட்டி மகிழ்ந்தார். சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
பீகாரில் 121 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு முதற்கட்ட தேர்தல் வரும் 6ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வேட்பு மனுக்களை திரும்ப பெற நாளை கடைசி நாளாகும். இறுதி வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியிடப்படும். பிஜேபி, காங்கிரஸ், ஐக்கிய ஜனதாதள் கட்சிகள் தங்களது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. மாநிலத்தில் வெளிப்படையான நியாயமான தேர்தலை உறுதி செய்யும் வகையில் காவல்துறை மற்றும் அமலாக்கத்துறையினர் கடும் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே வரும் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்ய நாளை கடைசி நாளாகும். வாக்குப்பதிவு நடைபெறும் தினத்தன்று அங்கு பொது விடுமுறை அளிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் உட்பட 4 மாநிலங்களில் நோட்டரி பப்ளிக் எனப்படும் அங்கீகரிக்கப்பட்ட ஆவண சான்றளிப்பாளர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் வகையில் நோட்டரி விதிகள் 1956இல் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய சட்ட அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன்படி தமிழகத்தில் நோட்டரி சான்றளிப்பாளர்களின் எண்ணிக்கை 2500இலிருந்து 3500ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. உலகளாவிய மெட்ரோ ரயில் நிறுவனங்களின் சேவைகள் குறித்த தரவுகளை சேகரித்து அவற்றின் தர நிலைகளை நிர்ணயிக்கும் கொமெட் அமைப்பு சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு ஒட்டுமொத்த வாடிக்கையாளர் திருப்தி அளித்துள்ளதாக அறிக்கை அளித்துள்ளது. சென்னை மெட்ரோவிற்கு வாடிக்கையாளர்கள் 5ற்கு 4.3 மதிப்பெண்கள் அளித்துள்ளதாக கொமெட் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தியறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட 7000 பேருக்கு 103 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள 34,987 அரசு பள்ளிகளில் பயிலும் 20 லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருவதாக கூறினார். விடுதலை போராட்ட வீரர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் 137வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாமக்கல்லில் உள்ள அன்னாரது நினைவில்லத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மாநில ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை அடுத்து பல்வேறு மாவட்டங்களில் அணைகள் மற்றும் நீர்நிலைகள் நிரம்பி வருகின்றன. தேனி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் 67 அடியை எட்டியுள்ளதை அடுத்து தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு பவானிசாகர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டும் தருவாயில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான வடகேரளா, நீலகிரி, கோவை ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்து தற்பொழுது 12,000 கனஅடியாக உள்ளது. இன்று காலை அணையின் நீர்மட்டம் 99.70 அடியாக இருந்த நிலையில் தற்பொழுது நீர்மட்டம் 100.19 அடியாக உயர்ந்துள்ளது. அணை 100 அடியை எட்டியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அணை அதன் முழு கொள்ளளவான 105 அடியை விரைவில் எட்டும் என விவசாயிகள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். ஈரோட்டிலிருந்து பி.சி. மூர்த்தி.
இதனிடையே கனமழை காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை இடையேயான மலை ரயில் போக்குவரத்து இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் இது அடுத்த 48 மணி நேரத்தில் மத்திய வங்கக்கடல் நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இம்மையம் கூறியுள்ளது. ICC உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தோரில் இன்று பிற்பகல் 3 மணிக்கு இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. பெர்த்தில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட் செய்யும் இந்தியா சற்று முன் 17வது ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 52 ரன் எடுத்திருந்த நிலையில் மழையால் ஆட்டம் தடைப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீபாவளி உள்ளிட்ட பண்டிகைகளையொட்டி நாடு முழுவதும் 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு குரல் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 103 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை அடுத்து மாநிலத்தின் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தோரில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.